ஆசிய கோப்பை கிரிக்கெட் தொடரின் சூப்பர் 4 சுற்றில் வங்கதேசத்தை வீழ்த்தி இந்திய அணி அபார வெற்றி பெற்றது. முதலில் டாஸ் வென்ற வங்கதேசம் ஃபீல்டிங்கை தேர்வு செய்தது. இந்தியா அதிரடியாக விளையாடி 20 ஓவர்களில் 6 விக்கெட்கள் இழப்பிற்கு 168 ரன்கள் சேர்த்தது. இதில் அபிஷேக் சர்மா, ஷுப்மன் கில் கூட்டணி 77 ரன்களை எடுத்தனர். தொடர்ந்து விளையாடிய வங்கதேசம் 19.9 ஓவர்களில் 127 ரன்கள் மட்டுமே எடுத்தது. இதன் மூலம் 41 ரன்கள் வித்தியாசத்தில் வங்கதேசத்தை வீழ்த்திய இந்திய அணி இறுதிப் போட்டிக்கு முன்னேறியது.
சிறந்த திரைப்பட கலைஞர்களுக்கு கடந்த 3 ஆண்டுகளுக்கான கலை மாமணி விருதை தமிழக அரசு அறிவித்துள்ளது. கடந்த 2021ஆம் ஆண்டுக்கான கலைமாமணி விருது பிரிவில் சிறந்த நடிகராக எஸ்.ஜே. சூர்யா, நடிகை சாய் பல்லவி, இயக்குநர் லிங்குசாமி ஆகியோர் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். இதேபோல சிறந்த சண்டை பயிற்சியாளராக சூப்பர் சுப்பராயன், நாடக நடிகராக பூச்சி முருகன் ஆகியோர் கலைமாமணி விருதுக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். கவிஞர் நெல்லை ஜெயந்தா உள்ளிட்டோருக்கும் 2021ஆம் ஆண்டிற்கான கலைமாமணி விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. 2022ஆம் ஆண்டுக்கான கலைமாமணி விருது பட்டியலில் சிறந்த நடிகராக விக்ரம் பிரபு, பாடலாசிரியர் விவேகா, சின்னத்திரை நடிகை மெட்டிஒலி காயத்ரி ஆகியோர் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். எழுத்தாளர் சாந்தகுமாரி சிவகடாட்சம் உள்ளிட்டோருக்கும் கலைமாமணி விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. 2023ஆம் ஆண்டுக்கான கலைமாமணி விருது பிரிவில் சிறந்த நடிகராக மணிகண்டன் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். இதேபோல குணச்சித்திர நடிகர் ஜார்ஜ் மரியான், இசையமைப்பாளர் அனிருத், பின்னணி பாடகி ஸ்வேதா மோகன், நடன இயக்குனர் சாண்டி உள்ளிட்டோர் கலைமாமணி விருதுக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். கலைமாமணி விருது பெறும் கலைஞர்களுக்கு 3 சவரன் தங்கப்பதக்கம் மற்றும் விருது பட்டயம் வழங்கப்படும். இது தவிர பாரதியார், எம்.எஸ். சுப்புலட்சுமி மற்றும் பால சரஸ்வதி ஆகியோர் பெயரிலும் கலைஞர்களுக்கு விருதுகள் வழங்கப்படுகின்றன. இதில் பின்னணி பாடகர் KJ Yesudas MS Subbulakshmi விருதுக்கு தேர்வாகியுள்ளார். சென்னையில் அடுத்த மாதம் நடைபெறும் விழாவில் விருதுகளை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வழங்கி கௌரவிக்க உள்ளார்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.